Hello friends, welcome to my channel Safi's Diary. Kidney கல் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனைங்க. இப்போது ஒரு ஒரு பத்து பேர் நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக ஒரு அஞ்சு பேருக்காச்சும் கிட்னி கல் இருக்குங்க. ஸோ இந்த கிட்னி கல்லை நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை வச்சு ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் நம்ம பாடியை விட்டு. இதுக்கு ஒரு வாழைத்தண்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தயிர் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாகவே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நாங்கள் பர்சனலாக ட்ரை பண்ணி ரிசல்ட் கிடச்சதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போது மிளகு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கண்டிப்பாகவே உங்கள் கல்லை கரைச்சி கொண்டு வந்துடும். பொதுவாகவே இதெல்லாம் நம்ம இப்போ சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி பெருசாக சேர்க்காம லேசாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கிலீஷ் மெடிசன் அப்படிங்கிறது வந்து ரிசர்ச் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக சரியாயிடும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நமக்கு நம்ம வந்து அதை தைரியமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் கூட நிறைய வருதுங்க. ஆனால் நம்ம தாத்தா பாட்டி அவங்க முன்னோர்கள்லாம் அனுபவத்தால் கண்ணால் பார்த்து சரி பண்ணி அவங்க உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்த இந்த மாதிரி கை வைத்தியத்தெல்லாம் வந்து நம்ம பெருசாக மதிக்க மாட்டோம். பட் இதில் இருக்கிற உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக கை வைத்தியம் பக்கம் வருவீங்க. இங்கிலீஷ் மெடிசன் எடுக்க வேணான்னு சொல்லலை, பட் முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் நம்மளாலே சரி பண்ண முடியுமோ சரி பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டேன். இது வந்து ரொம்ப நார் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்போது அப்படியே அந்த தண்ணி மட்டும் கீழே வராது. ஸோ கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி பண்ணிங்க அப்படின்னா இந்த சாரெல்லாம் இறங்கிடும். இது பார்த்திங்கன்னா உள்ளே எவ்வளோ நார் நாராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேருந்து தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே கீழே பிரிஞ்சு வராது. இது வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துகிட்டு வாங்களேன். வெறுமா வாழைத்தண்டை மட்டும் அரைச்சி வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வரவங்கள நான் பார்த்துருக்கேன். அதுவே எஃபெக்டிவாக இருக்கும். பட் சில பேருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது இல்லை. ஸோ உங்களுக்காக தான் இந்த மோரும் கொஞ்சம் சேர்த்து நம்ம போடலாம். இது ரொம்பவுமே சூப்பராக கூட இருக்குங்க. இப்போ பாருங்களேன், அந்த ஃபில்ட்ரு மட்டும் நமக்கு கீழே வந்துருச்சு அந்த ஃபில்ட்ரேட்டு. ஸோ இதை என்ன பண்ணலான்னா, இதை மோர் நல்லா புளிச்ச மோர் எடுத்து அதை நீங்கள் ரெண்டு குழிக்கரண்டி அளவு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், எல்லாம் ஒன்று போல் சேரும் அப்படிங்கிறதுனால மிக்சியில் அரைச்சி அதையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்து வடிகட்டிக்கலாம். உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு எப்பவுமே கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்கறது ரொம்ப சிறப்பு. இதை பர்சனலாக என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ்க்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும் போது நாங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து அடுத்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா அந்த கல் இருந்த இடமே தெரியல. ஸோ அதனால தான் சரி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் அதில் சேர்க்குற அந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வந்து கிட்னி கல்லை போக்குறதை தாண்டி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ஈவன் குட்டி பாப்பாங்க கூட இதை ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நாங்கள் வந்து ரொட்டீனாக இதை எடுத்துகிட்ருக்கோம், நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. என்னோட இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு நல்ல வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.